அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து திருவாய்மொழி அன்வயிச்சுன்னு வரோம். முதல் பத்து சந்தை ஆயிடுத்து. நம்ம குழாம் மேலும் மேலும் பெருகிண்டே போகுது. SrI vaishNava vEdhikA குழாம். ஆழ்வாரே அவரோட கோஷ்டியை ரொம்ப அழகா சேர்த்துக்கிறார். நம்ம இது வரைக்கும் ஏழு பதிகங்கள் அன்வயிச்சிருக்கோம். எளிய விளக்குரை பார்த்திருக்கோம். திவ்யார்த்த தீபிகையிலேருந்து பத உரை பார்த்துன்னு வந்துருக்கோம். பத உரைனா ஒரு ஒரு பதத்துக்கான அர்த்தம் எவ்வளவு அழகா பி வி அண்ணா சுவாமி எழுதியிருக்காருன்னு பார்த்துன்னு வரோம். அங்கங்க எங்கெல்லாம் அன்வைக்க முடியுமோ ஈடு வியாக்கியானத்துல இருந்து ஒன்னு ரெண்டு வரிகள் தான் அன்வைக்க மு முடிஞ்சது இது வரைக்கும். அதை பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் ஏழு பதிகங்கள் நம்மளுக்கு ரொம்ப நன்னா ஆயாச்சு. இன்னைக்கு வந்து எட்டாவது பதிகம் ஓடும் புள்ளேரி. ஓடும் புள்ளேரி சூடும் தன்துழாய் நீடு நின்னவை ஆடும் அம்மானே. ஓடும் புள்ளேரி சூடும் தன்துழாய் நீடு நின்னவை ஆடும் அம்மானே. இன்னைக்கு எளிய விளக்குறை வந்து நம்ம ஒரு ஒரு பாசுரமா பார்ப்போம் இல்லையா? அதுக்கு பதிலா ஃபுல்லா ஒரு சம்மரியா பார்த்தா எப்படி இருக்கும், சாராம்சமா பார்த்தா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். முதல் பதிகம் உயர்வர உயர்நலம் பதிகம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பரத்துவம் எம்பெருமான், அது ஆத்ம உபதேசமா இருந்தாலும் எம்பெருமான பறக்க பாடுறார் ஆழ்வார். ஆஹ் அந்த முதல் பதிகம் வந்து உயர்வர உயர்நலம் பதிகம்னு பார்த்தோம் இல்லையா? அடுத்தது வந்து நீடமின் முத்தமும் பதிகத்துல வந்து பஜனீயத்துவம் அப்படின்ற ஒரு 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 திருவாய்மொழியிலையும் எம்பெருமானோட குணத்தை சொல்றார் ஆழ்வார். அதுவும் பார்த்தோம் நம்ம. பஜனீயத்துவம்னா எவ்வளோ அழகா எம்பெருமான போய் அடைய முடியறது, எவ்வளோ ஆஹ் எளிமையா அவனை போய் ஆசிரயிக்க முடியறது, அவன் பே அவன் நாமங்களை ஸ்மரிக்கலாம், எப்படி எல்லாம் ஸ்மரிக்கலாம் அப்படின்றத காமிச்சார். அந்த நம்ம ஆஹ் பறை இறை, அதுக்காக இறை போய் சேரணுன்றதுக்கு பறை திரு திருப்பாவையில இருந்து பறை, அது ரொம்ப நல்லா அன்வைச்சாங்க. அடுத்தது வந்து பத்துடை அடியவருக்கு எளியவன் பதிகம். அதுல எம்பெருமான் வந்து ரொம்ப சௌலபியனா இருக்கான். இவ்ளோ பெரிய எம்பெருமானா இருக்கானேன்னு கேட்டவாளுக்கெல்லாம் சொல்ற ஆழ்வார் வந்து ரொம்ப சௌலபியன், ரொம்ப எளியவனா இருக்கான். பெருமாளை வந்து தோ பாத்துடலாம், போனா போய் சேவிச்சுடலாம் நம்பெருமாளை ஸ்ரீரங்கத்துல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? வரதனை காஞ்சிபுரத்தை சேவிச்சுடலாம், அந்த மாதிரி தோ இருக்கான், எளியவனா இருக்கான் பெருமாள் அப்படின்னு. அடுத்தது வந்து ரொம்ப அழகான பதிகம். முதல் முறையா இந்த திருவாய்மொழியில ஆழ்வார் தானான திருமேனி, தானான தன்மையை விட்டுட்டு ஒரு தலைமகள் அப்படி வந்து ஏறிட்டு கொண்டு தலைமகள் ஆக ஒரு தூது விடுறார் பறவைகளை கொண்டு எம்பெருமானுக்கு. அதுல பார்த்தோம் ரொம்ப அழகா அபராத சகத்துவம். அபராத சகத்துவம்னா எம்பெருமான் அவ்வளோ எளிய எளியவனாவும் இருக்கான், சௌலபியனாவும் இருக்கான். ஆனா நம்ம கிட்ட அத்தனை தவறுகள் இருக்கு, ஜன்ம ஜன்மங்களுக்கான பாபங்கள் சேர்த்துன்னு இருக்கோம் அப்படின்னாக்க என் பிழையும் கோப்பது போலன்னு ப பார்த்தோம் இல்லையா? அதுல வந்து ஆஹ் பணிவாடை ஈர்க்கின்னதுன்னு ரொம்ப அழகா அன்வயிச்சோம் நம்ம. ஆழ்வார் எப்படி அன்வயிச்சிருப்பாருன்னு பாருங்க. இவ்ளோ பிழைகள் இருந்தாலும் நீ என்ன சகத்து கொண்டுதானே இருக்க, சகித்து கொண்டுதான் எம்பெருமான் இருக்கான். அதனால அபராத சகத்துவம் அப்படின்ற தன்மை. அடுத்தது வளவேழ் உலகு, அதுவும் ரொம்ப அழகான பதிகம். எம்பெருமானோட சீலகுணம் பார்த்தோம். அதுல சீலகுணத்தை சொல்லி சொல்லி ஆழ்வார் வந்து நைச்சியம் பாவிக்கிறார். ஆஹ் அப்படியே வந்து இதுலயும் அடுத்ததுலயும் பார்த்தோம். பரிவதில் ஈசன்ல சுவாராதத்துவம். சுவாராதத்துவம்னா என்ன? எம்பெருமான எப்படி அடையலாம், எப்படி அவனை ஆராதிக்கலாம், இதெல்லாம் பண்றோம். அதுல ஆனா ஆழ்வார்க்கு என்ன வந்துருது, வளவே வளவேழ் உலகு பதிகத்துல வந்து நைச்சியம் பாவிக்கிறார். நீ அவ்வளோ பெரியவனா இருக்க, நீ வந்து விபுவா இருக்க, நான் வந்து அடியன் வந்து அணுவா இருக்கேன்னு விலக பார்க்கிற. விலகவே முடியாத ஆழ்வாரால நான் விலகினாலும் எம்பெருமான் என்னை விட்டு விலக மாட்டான் அப்படின்னு ரொம்ப அழகா சாதித்தார். பரிவதில் ஈசன்ல சுவாராதத்தம் எப்படி அவன் வந்து ஆராதனைக்கு எளியவனா இருக்கான் அப்படின்றதுதான் அந்த பத்தோட சாராம்சம். குணம், எம்பெருமானோட குணம் சுவாராதத்துவம். அதுல அது வந்து பிற பரிவதில் ஈசன். அடுத்தது பிறவி துயரற. அதுல வந்து ஆராதிப்பார்க்கு மிக எளியவனா இருக்கான் அப்படின்னு காமிக்கிறார். எப்படி ஆசிரியிக்க தகுந்தவனா எம்பெருமான் இருக்கான் அப்படின்னு காமிக்கிறார். அதை நம்ம பார்த்தோம் ஏழாவது பதிகத்துல. இப்போ பார்க்கக்கூடிய பதிகம் வந்து ஓடும் புள்ளேரி. ரொம்ப அழகான பதிகம், ரொம்ப ஈஸியா தோ ஆரம்பிச்சு தோ முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு திருவாய்மொழி. பத்து பாடல்களும் ரொம்ப அன்வயத்துக்கு அன்வயிக்கிறதுக்கும் ரொம்ப எளிமையா இருக்கு. இதுல வந்து ரொம்ப அழகான குணம் ஒண்ணு சொல்றார் ஆழ்வார். என்னன்னாக்கா ஆர்ஜவ குணம் அப்படின்னு சாதிக்கிறார். எம்பெருமானுக்கு ஆர்ஜவ குணம் அப்படின்னா அந்த ஆர்ஜவ குணம்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? ஆளவந்தார் வந்து ஸ்தோத்திர ரத்னத்திலையும் ஆஹ் வசீவதான்யக அப்படின்ற ஒரு ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. அந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா ருஜுஹு அப்படின்னு ஒரு ஆஹ் ருஜுஹு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ருஜுஹு அப்படின்னாக்கா நேரா இருக்கிறதுக்கு பேரு ருஜுஹு அப்படின்றா, நேரா ஸ்ட்ரெயிட்.
ஆஹ் நீயும் நானும் இந்நேர் நிற்கில்னு பின்னாடி இப்போ இப்ப சேர்ச்சோம் இல்லையா, அந்த மாதிரி நேரா ஒரு நேர் கோடு அப்படின்னு சொல்றோம்ல, அது என்ன நேருன்றதை அப்புறம் பார்க்கலாம். இந்த நேராக நேர்மையா இருக்கிறது, நேராக இருக்கிறதுக்கு பேரு, ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறது பேரு ருஜு, ருஜுகு. அந்த ருஜுக்கள், இந்த மாதிரி ருஜுக்கள் இருப்பால, இப்போ ஒரு உம் ஆழ்வார்கள் ருஜுக்கள் வந்து, ருஜுக்கள்னா இந்த தன்மைய இருக்கக்கூடிய வாழ்க்கை ருஜுக்கள்னு பேரு. அந்த ருஜுக்களோட தன்மை பார்த்தீங்கன்னா ஆர்ஜவ குணம், அதுதான் ஆர்ஜவம். ஆர்ஜவம்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நேராக இருக்கிறதுக்கு ருஜுன்னு சொல்றோம் இல்லையா, வளைந்து வளைந்து இருக்கிறதுக்கு என்ன வக்ரம், அதுதான். அதுல இருந்துதான் நம்மளுக்கு அது வக்ர புத்தியா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல. வக்ர புத்தினா என்னன்னாக்கா நேரா ஒரு கோட்ல இல்லாததுக்கு நெளிஞ்சு நெளிஞ்சு இருக்கிறது, எப்படியோ யோசிக்கிறது, அதுதான் வக்ர வக்ர தன்மைன்னு ஈஸியா சொல்லிடுறோம். எம்பெருமான் வந்து இப்போ என்ன, எம்பெருமான் பத்தி பார்க்கலாம். முழுக்க முழுக்க வந்து இப்போ என்ன என்ன நேர்மையா இருக்கணும், ஆர்ஜவம்னு இந்த ஒரு குணத்தை பார்த்தோம் இல்லையா, என்ன நேர்மையா இருக்கணும் அப்படின்னு கேட்டாக்க மனசு, வாக்கு, கருமம், இந்த மூணுமே ஒரு கோட்டுல நேரா ஒரு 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 லைன் புடிச்சாக்க நேரா ஒரு ஜாயின் the three dots அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இப்ப மனசு, வாக்கு, கருமம், இது புடிச்சா ஒரு நேர் கோட்டுல இருந்ததுனாக்க அப்படின்னா என்னன்னா, என் மனசு நன்னா நினைச்சு நான் வாயாலையும் அதே வார்த்தைகள் சொல்லி வா கரும கருமங்களாலையும் ஆக்ஷன்ஸாலையும் அதே மாதிரி பண்ணேன்னா ஒரு நேர் கோட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் சுவாமி ரொம்ப அழகா பரவஸ்து சுவாமி சாதிப்பார் அவரோட இதுல. ஆஹ் அப்போ சுவாமி நான் வந்து மனசால நினைக்கிறதும் தப்பாதான் நினைக்கிறேன், வாயால பேசுறதும் தப்பாதான் பேசுறேன், கருமங்கள் ஆக்ஷன்ஸும் தப்பாதான் பண்றேன், எல்லாம் நேர்கோட்டுல தானே இருக்கு, பண்ணிடலாமா அப்படின்னா அது கிடையாது. எல்லாம் நல்ல விதமா நேர்கோட்டுல இருந்தா அதுக்கு ஆர்ஜவம்னு பேரு. இப்போ நம்மளுக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் என்ன, சம்சாரிகளுக்கெல்லாம் முழுக்க முழுக்க ஒருபடி பட்டு இருக்குமா இந்த மாதிரி? நம்ம மனசு எப்பவுமே நடப்போமானா நிஜமா எப்பவுமே நடக்க மாட்டோம், அதுதான் உண்மை. அது நம்ம இந்திரியங்களுக்காக இந்திரியங்களையும் பிளேம் பண்ணிடலாம், நம்மளையும் பிளேம் பண்ணிக்கலாம். பட் பிளேம்ன்றது கிடையாது இங்க. என்னன்னாக்க சம்சாரிகள்னு பாத்தீங்கன்னா ஆர்ஜவம் இல்லாதவர்கள் தான் நம்ம எல்லாருமே. எம்பெருமான் வந்து என்ன ஆகுதுன்னா இந்த சம்சாரிகளோட எம்பெருமான் ஈடிட்டு கொண்டு இருக்கான்ல அப்படின்னாக்கா ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கு இல்லையா நம்மளுக்கும் எம்பெருமானுக்கும். அவன் எப்படி இருக்கான்னாக்கா அவன் ஆர்ஜவன ஆர்ஜவத்தோடு இருக்கானா நம்ம கிட்ட அவன் பழகும் போது. அப்போ என்னன்னாக்கா இப்போ வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு கிண்டர் கார்டன் கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னாக்கா, வகுப்பு எடுக்கணும்னா நம்ம மினிமம் ஒரு அஞ்சாவது ஆறாவது படிச்சிருந்தா மட்டும்தான் அவளுக்கு எடுக்க முடியும் நம்மளால. நம்மளும் எல்கேஜி நம்மளும் கிண்டர் கார்டன் தான் படிச்சிருக்கோம் அப்படின்னா எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாது. சோ நம்ம என்ன சொல்லுவோம், இத நம்ம குழந்தை இது இப்போ குழந்தையில திட்டுறதுக்கான ஒரு இதுவோ அப்படி கூட வச்சுக்கலாம். நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் உனக்கு தெரியும், நீ நான் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு தெரியும், ஆர் நீ ஒரு அம்மா ஆனதுக்கு அப்புறம் தெரியும். இந்த மாதிரி நிறைய ஃப்ரேஸ் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? எம்பெருமானானா நம்ம கிட்ட இந்த மாதிரி எப்பவுமே சொல்றது கிடையாது. நீ நல்லவன் ஆனதுக்கு அப்புறம் பரமபதம் வா, நீ வந்து கெட்ட குணத்தை ஒழிச்சுட்டு கோயிலுக்கு வந்து என்ன ஆசிரியிச்சுக்கோ, நீ வந்து திருவாராதனம் பண்றதுக்கே லாய்க்கு கிடையாது. இந்த மாதிரி நம்மள நம்ம எல்லாரையும் எம்பெருமான் என்னைக்குமே சொல்றதே கிடையாது. அவன் என்ன பண்றான், அவன் ஆர்ஜவத்தோட நம்ம கிட்ட வரான். எப்படின்னாக்க நம்மோட நிலைக்கு தானே வரானா எம்பெருமான். நீ என்ன மாதிரி ஆயிடு அப்போதுதான் நான் வரேன் அப்படின்றது பகவான் என்னைக்குமே சொல்றது கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிணற்றுல வந்து ஒரு கிணறு வெல், அதுல வந்து தீர்த்தம் இருக்கு, ஜலம் இருக்கு. அந்த ஜலத்தை நான் கிட்ட போய் நின்னுட்டு எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, நீ ஏன் மேல வந்துரு அப்படின்னா வருமான்னு. ஆர் எம்பெருமானுக்கு திருவாராதனை பண்றோம், நீ கொஞ்சம் கிணறுல இருந்து அஹ் தீர்த்தம் ஜலம் வடிச்சு கொடுன்னா பண்ண முடியுமா? அது எங்கேயாவது பண்ண முடியாது. நம்மளா அதை பண்ணணும், இல்ல நம்மளுக்காக யாராவது ஒருத்தர் பண்ணி கொடுக்கணும். அது ஒரு இதுல வந்து டம்ளர்ல வேணா ஜலம் எடுத்துன்னு வந்து கொடுத்தா நம்ம சாப்பிடலாம், அது நடக்கும். எம்பெருமான் கிட்ட என்னன்னாக்கா எதுவுமே கிடையாதான். அவன் வந்து நம்ம நிலைக்கு அவன் கீழே வந்து அவனோ அவன் அந்த நிலையில அவன் ஆர்ஜவத்தோடு நம்மளோட பழகுறான் அப்படின்னு ரொம்ப அழகா சா சாதிக்கிறார். அப்போ பகவானோட ஆர்ஜவம் என்ன? பகவான் நம்மளுக்கெல்லாமும் ஆர்ஜவம் எல்லாருக்கும் இருக்கு, நேர்கோட்டுல நிற்கணும் இல்லையா? பகவானோட ஆர்ஜவம் இந்த இடத்துல என்ன? சம்சாரிகளோட அவன் பழ பழகும் போது அவரவரோட நிலைக்கு சேர தன்னை அமைத்துக் கொள்ளுறான்ல எம்பெருமான். அவ ஒருத்தர் ஒருத்தர் இப்ப நம்ம ஒரு ஒரு மாதிரி நம்ம குழாத்துல இப்போ நாற்பத்தி மூணு பேர் இருக்கோம் இங்க எம்பெருமான் கிருப்பையில. ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு கேரக்டர், ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு. அந்த ஒரு ஒரு தாட் ப்ராசஸ்க்கும் எம்பெருமான் இறங்கி வரானா, ஒருத்தர் ஒருத்தரோடையும் ஒரு அன்வயிக்கிறான்ல எம்பெருமான் ரொம்ப அழகா. அத எம்பெருமானோட ஆர் ஆர் ஆர்ஜவம் அப்படிங்கிற ஆழ்வார் ரொம்ப அழகா சாதிக்கிறார். இதுவே திருவாய்மொழி நூத்தந்தாதியில ஆஹ் சுவாமி மணவாள மாமுனிகள் வந்து அந்த பாசுரம் ஸ்டார்டிங் மட்டும் சேவிக்கிறேன். ஆஹ் ஓடும் மனம் செய்கை வரை ஒன்று நில்லாதாருடனே, ஒன்று நில்லாதாருடனே, அதுதான் என்னன்னா ஓடு மனம் செய்கை உரை ஒன்று நில்லாதாருடனே கூடி நெடுமால் ஆஹ் கூடி நெடுமால் அடிமை கொள்ளும் நிலை அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கும். கூடி நெடுமால் அடிமை கொள்ளும் நிலை அப்படின்னு இந்த பத்துக்கான திருவாய்மொழி நூத்தாந்தாதி ஒரு ஒரு பாசுரம் வருது இல்லையா? இந்த பத்துக்கான பாசுரம் ஸ்டார்டிங் லைனே அதுதான். நம்ம அவாவா மனோவாக்காயத்துல என்ன எப்படி இருக்கோமோ அப்படியே எம்பெருமான் நம்மளை ஏத்துக்கிறான்.
ஏத்துக்கிறது மட்டும் இல்ல, கூடி நெடுமால் அடிமை கொள்ளும் நிலை அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. அவனே அடிமையும் கொண்டுக்கிறான். அந்த ஆர்ஜவ குணத்துக்கு என்னன்னாக்கா, ஆர்ஜவத்தை இப்போ வந்து சேத்தனர்கள் பாத்தீங்கன்னாக்கா திரிவித சேத்தனர்கள்னு சொல்றோம் இல்லையா? திரிவித சேத்தனர்கள்னா என்ன? ஆஹ் நித்திய சூரிகள் எல்லாருக்குமே தெரியும். எப்பொழுதுமே எம்பெருமானோட பரமபதத்துல அன்வைச்சுருக்கா அவ நித்திய கைங்கரியம். அடுத்தது வந்து முக்தர்கள், எப்பயோ ஒரு காலத்துல பரமபதம் அடைஞ்சிருக்கா போய் முக்தர்கள், அவளும் எம்பெருமானோடவே தான் இருக்கா. அடுத்தது மூன்று நம்மள மாதிரி சம்சாரிகள்னு சொல்றது இல்லாம பக்தர்கள் நம்ம எல்லாரும் இல்லையா? நித்திய சூரிகள், முக்தர்கள், பக்தர்கள், எல்லாரோட நிலையும் வேற வேற தானே. நித்தியசூரிகள் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ற மாதிரி நம்ம பெருமாள் கைங்கரியம் பண்ண முடியுமா? முடியாது. அந்த மாதிரி ஆஹ் முக்தர்கள் அவளும் பரமபதம் அடைஞ்சிட்டா, சோ அவளும் நித்திய சூரிகளுக்கு இணையா கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காங்க. அவளும் நம்மளையும் கணக்கு போட முடியாது, ஒரு நேர்கோட்டுல நிக்க வைக்கவே முடியாது. ஆனா இத்தனை பேர் இருந்தாலும் எம்பெருமான் ரொம்ப அழகா அவரவர் குணத்துக்கு ஏத்தபடி, அவரவர் ஆர்ஜவனத்துக்கு ஆர்ஜவ குணத்துக்கு ஏத்தபடி எம்பெருமானோட ஆர்ஜவ குணத்தை அவன் வந்து அதை குறைச்சுண்டா கூட ஒருத்தர் ஒருத்தரோட வந்து ஈடுபடுறான் அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. இந்த பதிகத்துல பாத்தீங்கன்னா ஆர்ஜவ குணம் தான் பேசப்படுறது பறக்கன்னு சாதிச்சது வந்து நம்ம பராசர பட்டர். பட் மத்த நிர்வாகங்கள்லாம் இப்போ ஒரு ஒரு சில இடத்துல எடுத்துட்டோம்னாக்கா நிறைய நிர்வாகங்கள் இருக்கும், நிறைய ஆச்சாரியர்கள் இருக்கிறதுனால. ஆறாயிரப்படியில வந்து திருக்குருகை பிறை பிரான் பிள்ளான் வந்து என்ன சாதிக்கிறார்னா, எம்பெருமான் வந்து ஆஹ் திருவைஸ்வரிய குணத்தை அவனோட ஐஸ்வர்யம் காமிச்சிருக்கா இந்த இந்த பதிகத்துல அப்படின்னு சில ஆச்சாரியர்கள் ஆஹ் ஆஹ் நிர்வாகம் பண்றா அப்படின்னு அர்த்த விசேஷத்துல காமிக்கிறார். இன்னும் சில இடத்துல பாத்தீங்கன்னாக்கா எம்பெருமானோட ஐஸ்வர ஐஸ்வர்ய ஐஸ்வர்யம் இருக்கு இல்லையா, அந்த ஐஸ்வர்யத்துக்கான அடையாளம் என்னன்றத இதுல காமிக்கிறார் அப்படின்றத சாதிக்கிறார். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா சில இடத்துல என்ன சொல்லியிருக்கான்னாக்க, நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, பாடி இளைப்பிலம் அப்படின்னு முன்பதிகத்துல சேர்ச்சிருக்கோம் நம்ம. பாடி இளைப்பிலம்னா என்னன்னாக்கா அந்த இடை வீடின்றி நல்கின்னு பின்னாடி வரப்போகுது இல்லையா, கொஞ்சம் கூட அந்த நாட்கள் இடைவேடு ஒரு ஒரு அதுக்கு பேர் என்னன்னாக்கா ஆஹ் விச்சேதம் அப்படின்றா. விச்சேதம்னா என்ன, ஒரு சேஞ்ச் இல்லாததுக்கு, ஒரு இடைவெளி இல்லாததுக்கு, டெஸ்ட்ராய் ஆகாதபடி நான் சேவிக்கிறேன் அப்படின்னு ஆழ்வார் சேவிக்கிறார் இல்லையா. ஒரு விதமா பாடி இளைப்பிலம் அப்படின்ற அளவுக்கு சேவிக்கிறேன்னு முன்னாடி பதிகத்துல சேவிக்கிறார். இந்த திருவாய்மொழியில அதே மாதிரி பாடி காட்டுறார் அப்படின்றதும் ஒரு அன்வயம் இருக்கு. அந்த குணத்தை அப்படியே பாடி காட்டுறார், பாடி இளைப்பிலம் அப்படின்னு சாதிக்கிறார். பட் பட்டர் அன்வயம் படி இதுல ஆர்ஜவ குணத்தை சாதிக்கிறார் ஆழ்வார் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இதுக்கு ஒரு பெரிய ஆஹ் திவ்யார்த்த தீபிகையில வந்து அவதாரிக்கையிலுமே இருக்கு ஈடுல. என்ன சாதிக்கிறாருனாக்கா, ஆஹ் சக்கரவர்த்தி திருமகன் வந்து பஞ்சவட்டியில எழுந்தருளி இருக்கும் போது ஆஹ் சூர்பனகையும் நம்ம சக்கரவர்த்தி திருமகனோட உரையாடல் இருக்கு இல்லையா, அதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அழகான ஸ்லோகங்களும் கூட. அவ சூர்பனகை வந்து கேக்குறா, ஆஹ் என்னன்னாக்கா உம் ஆகஸ்ட் ஆஹ் ஆகஸ்தவ ஆகஸ்தமிமம் தேசம் கதம் ராட்சச சேவிதம் கிமாக்க மனக்கிருதம் யதோ தத்வ மாக்கிய ஆஹ் மாக்கியாது மாக்கியாது மர்ஹசி அப்படின்னு கேக்குறா. என்னன்னாக்க ரொம்ப அழகான இது, ராட்சசர்கள்லாம் இங்கேயும் அங்கேயும் நடமாடின்னு இருக்கா, இடைந்து இருக்கிற இந்த இடத்துல நீர் யாரு, எங்கேருந்து வந்தீர், எப்போ வந்தீர், என்ன காரியமா வந்திருக்கீங்கோ எல்லாத்தையும் கேக்குறாவோ. இப்போ சக்கரவர்த்தி திருமகன் நம்ம நம்ம ராமர் நினைச்சிருந்தாருன்னா அடையாளத்தையே அவர் மாத்தி சொல்லிக்க முடியும். அவர் என்னத்துக்கு வந்து நான் தான் சக்கரவர்த்தி திருமகன்னு சொ சொன்னா அவளுக்கு தெரிய போறது இல்லை, அவளோ ராட்சசி, யாருமே அவளுக்கு தெரியாது. சைலண்டா அவர் வந்து வேலைய முடிச்சிருக்கலாம் இல்லையா. ஆனா வந்து இதுதான் ரொம்ப அழகா சாதிக்கிறார். நம்ம வால்மீகியும் ரொம்ப அழகா அதுலதான் எழுதியிருக்கார். ரொம்ப அழகா என்னன்னாக்கா இவர் சொல்றாரா, ஆசி தசரதோ நாம ராஜாஹா அப்படின்னு அவர் சாதிக்கிறார். சொல்லிட்டார் அவர் யாருன்னு வெளிப்பட்டு இது பண்ணிட்டார். அதுக்கு ரொம்ப அழகா வால்மீகி முனிவர் வந்து சாதிக்கிறார். என்னன்னாக்கா பெருமாள் இங்க வந்து கோணலான உத்தரம், கோணலான உத்தரம்னா ஆன்சர் கூறாமல், ஆயினும் அங்கனம் கூறாது, அந்த மாதிரி கூறாமல் கரெக்டா என்னவோ அதுவே சாதிச்சுட்டார். என்ன சொல்றார், ஆஹ் இங்க வந்து அந்த ருஜுபுத்தியா சர்வமாக்கியாது முபசக்கரமே அப்படின்னு வால்மீகி பகவான் எழுதுறார். என்னன்னாக்கா நான் தான் தசரத புத்திரன் அப்படின்னு ஆரம்பிச்சு ஃபுல் ஸ்டோரி சொல்லிட்டார் ஆஹ் சூர்பனகை கிட்ட ராமர் அப்படின்றத சாதிக்கிறார். என்னன்னாக்கா இதுக்கு ஆச்சாரியர்கள் என்ன அந்த அந்த இடத்துல ருஜு புத்தியா அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல படிக்கும் போது ருஜுபுத்தியான்னு வார்த்தை வருதான் அந்த இடத்துல. இங்க நம்ம ருஜுஹு அங்கேருந்து ஆர்ஜவ குணம்னு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு அவ்வளவு அழகா காமிக்கிறார். ராமபிரான் தான் ருஜுவான புத்தியை உடையவன், ஆதலால் அனைத்தும் உள்ளபடியே உரைத்து கொண்டு உரைத்து தொடங்கினான். அங்க தொடங்கி இருக்காராம், அப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டார். தொடங்கியிருக்கான்னா எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார் ராமபிரான் அப்படின்னு ரொம்ப அழகா ஆஹ் சாதிக்கிறார் அங்க. சோ இந்த பதிகத்துல நம்ம அடுத்தது பதவுரை பா அன்வைக்க போறோம். என்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னாக்க, நித்திய சூரிகளோட எம்பெருமான் வந்து எப்படி வந்து பழகுறான், சம்சாரிகளோட ஆஹ் எப்படி பழகுறான் எம்பெருமான், சம்சாரிகளுக்காகவே அவதாரம் எடுக்கிறான் எம்பெருமான். ஒரு ஒரு அவதாரங்கள் எடுத்து அவளோட பழகுறான். இது ரொம்ப அழகா பாசுரங்களை எப்படி காமிக்கிறான், திருவேங்கடத்துல வந்து ரெண்டு பேருக்கும் நித்தியசூரிகள் சம்சாரிகள் பக்தர்களுக்கும் நித்தியசூரிகளுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் ஆஹ் எம்பெருமான் வந்து கூடி இருந்து குளிர்ந்தேலும் நம்ம சொல்றோம்ல அந்த மாதிரி இவா ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழாத்துக்கும் எழுந்தருளி இருக்கானா அந்த திருவேங்கடத்துல அப்படின்னு சாதிக்கிறார். எப்படின்னாக்கா தம்மிடத்துல வந்து ஆஹ் எப்படி போய் பழகினாலும் எம்பெருமான் வந்து எப்படி வந்து பழகியிருக்கான் அப்படின்றத இந்த நித்தியசூரிகள் சம்சாரிகள் எல்லாருக்கும் சேர்ந்து சேவை சாதிக்கிற மாதிரி திருவேங்கடத்துல தம்மிடத்துல ஆழ்வார் இடத்துல வந்து எப்படி ஆஹ் பழகியிருக்கான் எம்பெருமான் அப்படின்னு இந்த பதிகத்தை ரொம்ப அழகா சாதிக்கிறார். எம்பெருமானோட ஒரு குணம் ஆர்ஜ குண ஆர்ஜ ஆர்னு ஆர்ஜவ குணம்ன்றத பார்த்தோம் இல்லையா? இது வந்து ரொம்ப அழகா என்ன சொல்றான்னா எங்க லிங்க் பண்ணலாம் நம்ம அப்படின்னாக்கா, எம்பெருமான் வந்து அடியவர்களுக்காக இப்ப எப்படின்னாக்கா உம் அனுபவிக்கிறதுன்னு ஒரு ஒரு விதம், ஒரு ரகம். எம்பெருமான அன்வைக்கிறது அனுபவிக்கிறதுன்னு ஒரு ரகம். இன்னொன்னு வந்து எப்படின்னாக்கா அனுகரித்து அன்ப அனுபவிக்கிறது. எம்பெருமான அனுகரித்துன்னா ஒரு ஸ்கிட், ஒரு டிராமா மாதிரி. இதை நம்ம எங்க பார்த்திருக்கோம், திருப்பாவையில பார்த்தோம். நம்ம குவிக் இது பண்ற பண்ணும்போது பார்த்தோம் இல்லையா, கோபிகைகள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ராசக்கிரீடை பண்ணிட்டு இருக்கான் எம்பெருமான் அவளோட. ராசக்கிரீடைன்னா என்ன, ஒரு கோபிகை ஒரு கிருஷ்ணர், ஒரு கோபிகை ஒரு கிருஷ்ணர், எல்லாம் கை கோத்து விளையாடின்னு இருக்கா. அப்போ திடீர்னு எம்பெருமான் காணாம போயிட்டான். ஏன்னா இந்த ஒரு மீட்டர் மாதிரி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீட்டர்ல பீக்ல இருக்கா கோபிகை எல்லாம் எம்பெருமானோட ரெலிஷ் பண்ணிட்டு இருக்கா அவ, அந்த அந்த அன்வை அன்வைச்சுட்டு இருக்கா. அப்ப எம்பெருமானுக்கு வந்து என்னன்னாக்கா இப்படி விட்டோம்னா இவாளுக்கு வந்து என்ன ஆறுது, எல்லாமே ஒரு ஒரு நிலையா இருக்கணும் இல்லையா, ஒரு பேலன்ஸே இல்லாம இருக்கேன்னு எம்பெருமான் அங்கேருந்து மறைஞ்சுவான். மறைஞ்சா ஒரே துக்கம் அவளுக்கு, மீட்டர்ல கீழே போயிடுத்து அவளுக்கு, ரொம்ப நெகட்டிவ்ல போகும் வாழ அந்த மாதிரி. ஆனா வந்து அதுக்கு கூடவே அவன் என்ன கொடுத்தானாக்கா அனுகரிப்பு அப்படின்னாக்கா, இப்ப ராஜாக்கள் மாதிரி வேஷம் போடுறது அந்த மாதிரி. ஒத்தி சொன்னாலாம் நான் தான் காளிங்கன்னாலாம், இன்னொத்தி வந்து காளிங்கன் மேல காலை வச்சுட்டு நான் தான் அந்த கிருஷ்ணர் காளிங்கன் நர்த்தனமா ஆடுறாவோ, இன்னொத்தி வந்து ஹா ஹா ஹான்னு சிரிச்சுன்னு வந்து நான் தான் ஹாஸ்யமா நான் தான் கம்சன்றாலாம். அந்த மாதிரி அவன் அனுகரிக்க அனுகரிக்க எம்பெருமானோட எம்பெருமான் இல்லாத தன்மையை அவ அனுகரிச்சு அவ பெத்துக்கிறா அந்த அனுபவத்தை அப்படின்னு சாதிக்கல. அதே மாதிரிதான் இங்கேயும் ஆழ்வாருக்கு மட்டும் இல்லாததுக்கு எல்லா சம்சாரிகளுக்கும் நித்தியசூரி எல்லாருக்குமே பெருமாள் என்ன பண்றான்னா, பகவான் யஹ ஆத்மதாகா பலதாகா அப்படின்னா என்னன்னாக்கா, அவன் வந்து ஆத்மதாகா பலதாகா, அவன் வந்து தன்னையே கொடுப்பானாம். எம்பெருமான் வந்து எல்லாருக்கும் தன்னையே கொடுப்பான்.
அவன் கொடுக்கும் போது நம்ம சம்டைம்ஸ் இப்ப அலையே நம்ம மேல வந்தா எப்படி இருக்கும்? நம்ம போய் கடல்ல காலை வைக்கிறோம், ஒரு சமுத்திர ஸ்நானம் பண்ணும்போது அலையேவா நம்ம மேல வருது? ஐ மீன் கடலேவா நம்ம மேல வருது? இல்லையே, ஒரு ஒரு அலையா தானே நம்ம மேல வருது. சம்டைம்ஸ் அதுவே நம்மளால தாங்கிக்க முடியல. எம்பெருமானும் அந்த கடல் போன்றவனா இருக்கானோ, ஆனா அவன் தன்னை அனுபவிக்கிறதுக்கான அந்த பலம் இருக்கு இல்லையா, பலத்தையும் தானே கொடுக்குறான், அதோட பலத்தையும் தானே கொடுக்குறான் எம்பெருமான் நம்மளுக்கு. அதுதான் அந்த வந்து ஆத்மாஹா ஆத்மதாகா பலதாகா அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு ஸ்லோகம். ஸோ இதோட நம்ம வந்து இந்த ஓடும் புள்ளேரி ரொம்ப அழகான பதிகம். இந்த பதிகத்தோட பதவுரை கொஞ்ச நாட்கள்ல அன்வயிக்கலாம். இது வந்து ஒரு சாராம்சமா ஒரு எளிய விளக்குரை. அடியேன் ஆஹ் அடியேன் ஸ்ரீனிவாசதாசன் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரண். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரண்.